நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சூரிய பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு ராசி வாரியாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது நாள் வரைக்கும் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்த சூரியன் தற்பொழுது 12ஆம் இடத்துக்கு வராருங்க. சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர் உங்களுக்கு வந்துட்டு 2ஆம் இடத்துக்கு உங்களோட ராசிக்கு வர்றாருங்க. 12ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு வர்றார். இதுவும் ஒரு சிறப்பான அமைப்புங்க. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், தந்தை வழி சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கிறது, நல்ல பேச்சாற்றல் அதிகரிக்குங்க. உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான ஒரு அருமையான காலகட்டங்க. குடும்பத்துல நல்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். உங்களோட கற்பனை திறன் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு அதிகரிக்குங்க. நிறைய கோயிலுக்கு போவீங்க, நிறைய குருமார்களோட உரைகள்லாம் வந்து நீங்கள் வந்து கேட்பீங்க. அதே மாதிரி எதிரிகள் கடன் தொல்லைகள் இருந்துச்சுன்னா அது வந்து இந்த சமயத்தில் உங்களுக்கு விலகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக எப்பயுமே நீங்கள் நார்மலாக செய்வீங்க. அதே பொறுமையை நீங்கள் இப்பவும் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பண வரவு பொறுத்த வரைக்கும் பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 5ஆம் அதிபதி அவங்களுக்கு 2 மற்றும் 5க்குரியவர் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தின் மூலியமாக உங்களுக்கு பண வரவு, பேச்சின் மூலியமாக உங்கள் பேச்சு சாதுரியத்தின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 2ஆம் இடத்தை வந்து நம்ம குடும்பம்னு சொல்லுவாங்க. அதனால குடும்பத்தின் மூலியமாகவும் குடும்ப உறுப்பினர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. குறிப்பாக ஹோட்டல், 2ஆம் இடம் உணவை குறிக்கக்கூடிய இடம்ங்க. அதாவது ஹோட்டல் தொழில் வச்சிருக்கிறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இந்த சூரிய பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதகமாக இருக்க போகுதுங்க. அடுத்து திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு 7ஆம் இடத்துக்கு வராருங்க. குருவோட 7ஆம் இடம் அவரோட பார்வை படுறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வரைக்கும் நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குரு 7ஆம் இடத்துல பார்வையாக பார்க்கறனால கட்டாயம் திருமண பாக்கியம் கிடைக்குங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். டிவோர்ஸ் ஆயிட்டு மறுமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் மறுமணம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. ஒருத்தருக்கு தாங்க டிவோர்ஸ்ல விருப்பம், இன்னொருத்தருக்கு வந்து டிவோர்ஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க தம்பதிகளுக்கு குருவோட அருளால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் உங்களை ரெண்டு பேர்த்தையும் வச்சு பேசி டிவோர்ஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்து உங்களோட கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் அதிகரித்து குடும்பம் நல்லபடியாக போகிறதுக்கான சூழலும் உங்களுக்கு வந்து இந்த சூரிய பெயர்ச்சியில் சூப்பராக இருக்குங்க. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் 5ஆம் இடத்துலேருந்து கேது சில சில தடைகளை ஏற்படுத்திட்டு இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 18க்கு அப்புறம் அவங்களுக்கு குரு வந்துட்டு 5ஆம் இடத்தை பார்க்குறனால குழந்தைகளுக்கான ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு அமையுதுங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நினைவாற்றல் இருக்கும். நிறைய படிச்சது மறந்து மறந்து போகுதுன்னு சொல்லிட்டு இருந்த இந்த ரிஷபராசி மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நினைவாற்றல் அதிகரிக்கும். நிறைய வந்துட்டு இவங்களுக்கு ஃபிசிக்கல் ஒர்க் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா உங்கள் மூளை வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்யுங்க. நல்லா விளையாட விடுறது, நல்லா எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த பசங்களோட நினைவாற்றல் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. நாங்கள் ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கோங்க, ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே மாதிரி விரும்பிய இடமாற்றம் கிடைக்கிறதுக்கும் வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெளிநாடு பொறுத்த வரைக்கும், அதாவது நான் வந்து சாஃப்ட்வேரில் இருக்கேங்க, நான் சைட்காக ரொம்ப நாளாக காத்துட்ருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக ரொம்ப நாளாக லோனுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த சமயம் வந்து லோன் கிடச்சி நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதி 10ல் ஆட்சி பெற்று இருப்பது ரொம்ப நன்மை அளிக்கக்கூடிய விஷயம். அதனால் தொழிலில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அதை கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களோட தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணணும், இல்லை புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஜாதகத்தை ஜோதிடத்தை காமிச்சு இது சரியான காலமா, ஏன்னா உங்களுக்கு கோச்சார் ரீதியாக டைம் சூப்பராக இருக்குது, உங்கள் ஜாதக ரீதியாகவும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் தொழில் தொடங்கினீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கவங்க, கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துகிறவங்க, சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்க, குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறை ஏன் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய பயிற்சி ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சூரிய பயிற்சியில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் லைஃப்பில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தின் மூலியமாகவும் பேச்சின் மூலியமாகவும் உங்களுக்கு பணம் வருவாங்க. குடும்பத்தில் இருக்கவங்க ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க.
குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும். இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள கட்டாயம் சண்டை சச்சரவுங்கிறது கொஞ்சமாவது இருந்திருக்கும். கடந்த ஒரு வருடத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த ஒரு வருடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வந்துட்டு கணவன் மனைவிக்குள்ளே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து விலக ஆரம்பிக்க போகுதுங்க. ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் மனசு விட்டு பேசி புரிஞ்சுக்குவீங்க. குடும்பம் சூப்பராக ஸ்மூத்தாக போகிறதுக்கான சூழல் சூப்பராக இருக்குங்க. அடுத்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் எங்களுக்கு இருக்கா அப்படின்னா கட்டாயம் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நல்லாவே இருக்குங்க. குறிப்பாக தந்தை வழி சொத்துல ஏதாவது ஒன்று விற்றுட்டு நான் இருக்க ஏரியாலே ஒரு நிலம் வாங்கணுங்க, ஒரு வீடு வாங்கணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான காலகட்டங்க. சொத்துக்கள் விரயமாகி அதை மூலியமாக புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பழைய வண்டியை கொடுத்துட்டு, பழைய காரோ இல்லை பழைய பைக்கோ கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குறதுக்கான நேரமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு இந்த சூரிய பயிற்சி மிக அற்புதமான காலமாக இருக்குங்க. நிறைய திடீர் பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை, மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. உடல் ஆரோக்கிய பொறுத்த வரைக்கும் உடல் சூடு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உடலை குளிர்ச்சியாக வைத்து கொள்ளக்கூடிய உணவை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்கக்கூடிய உணவை வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பரிகாரம் இந்த சூரிய பயிற்சியை இன்னும் எங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன விதமான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயிர் சாத தானம் பண்ணுறதும் திங்கக்கிழமையான அம்மன் வழிபாடு பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு எப்படி நேரம் இருக்குது, இப்போ ஏதாவது புது விஷயங்கள் பண்ணலாமா, உங்களோட ஜாதகத்தை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்குரிய ப்ரொடெக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.